கோவையில் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று கல்லூரியில் சேராத மாணவர்கள் அலைபேசியில் அழைத்து பேசிய ஆட்சியர் தேவையான உதவிகளை வழங்குவதாக உறுதி. கோவை மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்று தற்போது வரை கல்லூரியில் சேராத மற்றும் தேர்ச்சி பெறாத மாணவ மாணவியர்களை கண்டு அறிந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் தனது அலைபேசியில் அழைத்து மாணவர்களை பள்ளிக்கு வருமாறு கூறி அவர்களின் உயர்கல்வி இடைநி இடைநிற்றலை தவிர்க்கும் வகையிலும் கல்லூரி கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையிலும் எடுத்துரைத்து தேர்ச்சி பெறாத மாணவர்களை பனிரெண்டாம் வகுப்பு துணைத் தேர்வில் பங்கேற்க தேவையான உதவிகளை பள்ளிகளின் மூலம் செய்திட உத்தரவிட்டார். மேலும் மாணவர்களின் விருப்பமான கல்லூரி படிப்பினை தொடர்வதற்கு ஏதுவாக கல்லூரியில் சேரவும், அவ்வாறு சேருவதற்கு பொருளாதாரம் தடையாக இருக்கும் மாணவ மாணவியர்கள் கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதாகவும் மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்தார். மாணவ மாணவியர்களின் உயர்கல்வி தொடர எந்த ஒரு தடையானாலும் அதை நிவர்த்தி செய்ய மாவட்ட நிர்வாகம் தயாராக இருப்பதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து துணி இதனைத் தொடர்ந்து வணிகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற முகாமில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவியர்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு கல்வி தொடர கல்வி உதவித்தொகை வேண்டும் என மாவட்ட ஆட்சியர்களிடம் விண்ணப்பங்களை அளித்தனர்.
B S C nursing. So B S C nursing வந்து ஸோ பிஎஸ்சி நர்சிங் வந்து நீங்கள் இது பண்ணுறதுக்கு எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணுங்க. நம்ம தொடர்ந்து வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் அதை பற்றி ஒன்றும் இஷ்யூவே கிடையாது. ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணிங்க. அடுத்து பிஎஸ்சி நர்சிங் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மாதத்துல வந்து சேர்த்துக்கலாம். சரிங்களா? வேறு வேறு யாரும் வந்துருக்கீங்க? பேரண்ட் கூட என்ன படிக்கணும் அப்படி இருக்கீங்களா?
நான் பிபிஏ கரஸில் எடுத்திருக்கேன்.
பிபிஏ. ஸோ பிபிஏ வந்து ஜாயின் பண்ண அப்படி இருக்கீங்க. குட். எந்த காலேஜ் ஸ்பெசிஃபிக் ஏதாவது காலேஜ் பார்த்துருக்கீங்களா?
இல்லை, நான் வந்து ஆர்பி காலேஜ்லேயே கரஸில் பண்ணுறேன்.
அப்ளை பண்ணியிருக்கீங்களா? ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்கீங்க.
July first.
July first start ஆகுது. Very good. So நல்லா படிங்க. All the very best. Exam எழுதுறதுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க. குட். நீங்கம்மா என்ன பண்ண என்ன படிக்கணும் அப்படி இருக்கீங்க? பேசுகிறேம்மா. நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன் சார்.
என்ன பண்ணுறீங்க இப்போ?
ஸ்கூலில் தான் சார் இருக்கோம்.
ஸ்கூலில் தான் இருக்கீங்களா?
ஆமாம் சார்.
என்ன பண்ணணும் அப்படி பிளான் பண்ணுறீங்க? அடுத்து என்ன காலேஜ் போகணும் அப்படி இருக்கீங்க?
பிபிஜி காலேஜ் பார்த்துருக்கோம் சார்.
ஏதாவது காலேஜில் போய் பேசியிருக்கீங்களா? என்ன கோர்ஸ் அதில்?
ஆ yes sir, B S C optometry sir.
B S C optometry. Okay.
ஆமாம் sir.
Allied health services.
ஆமாம் சார்.
என்ன சொன்னாங்க காலேஜ்ல இருந்து?
காலேஜ் வந்து ஃபீஸ் பே பண்ண சொல்லியிருக்காங்க. நாங்கள் அட்மிஷன் மட்டும் தான் போட்டிருக்கோம்.
ஓகே. ஆ,
ஃபீஸ் இன்னும் பே பண்ணல சார், ரெடி பண்ணணும்.
எவ்வளோ ஃபீஸ் சொல்லியிருக்காங்க?
ஃபினான்ஸாக ஒரு செம்முக்கு ஃபார்ட்டி ஃபைவ் சார். அப்போ ஒன் இயர்க்கு வந்து நைன்ட்டி ஆமாம் சார்.
நைன்டி தௌசண்ட். ஓகே. என்ன பண்ணுறாங்க உங்கள் ஃபாதர்? என்ன பண்ணுறாங்கம்மா?
Tea sales.
பண்ணுறேன் சார், சைக்கிள்
ஓகே, சரி, ஒன்றும் பண்ணுங்க. நான் உங்கள் கால் உங்கள் ஸ்கூல்லே தான் இருக்கேன் இன்னைக்கு, சரிவா?
Okay
ஸோ உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து உங்கள் ஹெச்எம் கிட்ட கொடுங்க. அந்த காலேஜோட நம்ம பேசிட்டு உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணும் பண்ணி கொடுத்துரும், சரியா?
okay sir.
பட் நீங்கள் காலேஜ் வந்து ஜாயின் பண்ணணும், மிஸ் பண்ணக்கூடாது.
Okay sir.
வீட்டில் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களா காலேஜ் போகிறதுக்கு?
Yes sir, வீட்டில் சப்போர்ட் பண்ணுறாங்க சார், ஃபினான்ஷியல் சப்போர்ட் இல்லை சார்.
ஆ ரைட்டுமா, நம்ம இதை உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். Will help you. அதனால் வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் ஹெச் ஹெச்எம் கிட்ட வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுங்க, நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். ம் ஓகேம்மா, thank you thank you.
ஓகே. Ah thanks.
இங்கே தான் இருக்காங்களா?
Yes sir, ஒரு டுவெண்ட்டி த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ்.